ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த சளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வந்து அதுக்கு ரிலீஃப் ஆகுறதுக்கு ஒரு ஆவி பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஆவி பிடிக்கிறோம்னு சொல்கிறோம், நம்ம இந்த ஸ்டீம் இருக்குதுல்ல அந்த மாதிரி. ஏன்னா சிலர் வேறு மாதிரி நினைப்பீங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் பச்சை மூலிகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னு வைங்களா, ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் ஆவி பிடிச்சாலே உங்களுக்கு வந்து நல்லா க்யூர் ஆகிரும். ஒரு வாட்டி நீங்கள் பிடிக்கும்போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுலேயும் வந்து இந்த டைம் வந்து நமக்கு கிளைமேட் சரியில்லை. ஸோ மழையும் இருக்குது, வெயிலும் அடிக்குது. ஸோ மாறி மாறி இருக்கிறதுனால அடிக்கடி நமக்கு வந்து சளி பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ரெமடியை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மூலிகை எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு மண் பானை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மண் பானை நம்ம பழக்கம் இல்லை, அப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இது வந்து நான் வாஷ் பண்ணி காய வச்சு தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு கணக்காக ஒரு மூடி போட்ட ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இதோட மூடி தான் இது. நம்ம வந்து இதை மூடி வைக்கும்போது இதுலேருந்து வந்து ஆவி வெளியே போகாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு என்னன்னா நொச்சி இலை. நொச்சி இலை நிறைய இருக்குது. ஸோ என்ன பார்த்தீங்களா, அந்த கருநொச்சி. இந்த கருநொச்சி எப்படி இருக்கும்னா இந்த இலைக்கு பின்னாடி இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து க்ரீன் கலர்லாம் இறங்கியிருக்கு. ஸோ இந்த கருநொச்சி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நொச்சி இலை இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க, கருநொச்சி இலை. இதுக்கப்புறமா வேப்பலை எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ வேப்பலை வந்து ஒரு 5 கொத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா முருங்கை இலை இருக்குல்ல, அதுவும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு 5 கொத்து போட்டாலே போதும். ஸோ நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா துளசி இலை இருக்குல்ல, இவ்வளோ ஒரு 10 போல் துளசி இலை எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறமா நம்ம வந்து இந்த கற்பூரவல்லி இலை இருக்குல்ல, இதுலையுமே ஒரு 5 இலை எடுத்துக்கோங்க. வெத்தலை இருக்குல்ல, வெத்தலை வந்து ஒரு 2 வெத்தலை எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்டில் நிற்குது. ஸோ அதில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அதுக்கோட தண்டு பகுதி இருக்குதுல்ல, அதை வந்து எடுத்துட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா மெயின் விஷயம் வந்து இந்த ஆடாதோட இலை இருக்குல்ல, ஆடாதோட இலை வந்து நான் ஒரு 3 எண்ணம் எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணா ஒரு 5 எண்ணம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இதுக்கு கூட கிரிசாத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நிலவேம்பு இருக்குதுல்ல, அதோட இலை கிடைச்சாலும் நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து அது இப்போ வந்து எடுத்துக்கல. ஸோ இவ்வளோ இலை நான் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா வாஷ் பண்ணிக்கிட்டு இந்த பானையில கரெக்டாக தண்ணி வச்சு இது பண்ணோம். இதுக்கு கூடவே நம்ம வந்து ஓமமும் ஆட் பண்ணிக்கணும். ஓமம் ஆட் பண்ணோம்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நான் இதில் இருக்க கூட ஓமமும் ஆட் பண்ணிக்க போகிறேன். நம்ம இப்போ மண்பானையை இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இது வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணாதான் நம்ம வந்து இப்போ திரும்பவும் ஒருக்கா வாஷ் பண்ணியிருக்கிறோம். இனி வந்து எல்லா இலைகளும் வாஷ் பண்ணி கொஞ்சம் பிச்சு இதில் போட்டுக்கோங்க. முழுசாக போட்டாலும் ஓகே, நம்ம கொஞ்சம் பிச்சு போடும்போது அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடாதோட இலை அதை வந்து இந்த மாதிரி தான் பிச்சு போட்டிருக்கிறேன். அப்புறமா நம்ம துளசி இலையும் அப்படியே வாஷ் பண்ணி போட்டாச்சு. அப்புறமா நம்ம வெத்தலை அதுவும் போட்டாச்சு. அப்புறமா நம்ம ஓமவல்லி, கற்பூரவல்லி அப்படின்லாம் சொல்லுவோம்ல, நாங்கள் நவரப்பச்சலன்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி பிச்சு போட்டிருக்கிறேன். அப்புறம் நம்ம வேப்ப இலை, இது வந்து உருவலை இந்த மாதிரியே போட்டு வச்சிருக்கிறேன். முருங்கை இலை இருக்குல்ல, அதுவும் வந்து இந்த மாதிரி உதுக்கலை அந்த மாதிரி தான் அதை வந்து வச்சிருக்கிறேன் உள்ள.
நம்ம இப்போ நொச்சி இலையை உள்ள வைக்க போகிறோம். ஸோ நொச்சி இலையும் அந்த பானைக்குள்ளே வச்சாச்சு. இனி நம்ம வந்து இதுக்கு கூட ஓமம் இருக்குல்ல, ஓமம் ஆட் பண்ண போகிறோம். ஓமம் ஆட் பண்ணிட்டு தண்ணியும் இதில் ஆட் பண்ண போகிறோம். இனி நம்ம ஓமம் தான் ஆட் பண்ண போகிறோம். ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வாசனை இருக்கிறது நல்லதுதான். இந்த ஓமம் வந்து கிளி கட்டுவாங்கல்ல, சின்ன துணியில வந்து லைட்டாக அந்த ஓமத்தை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து லைட்டாக இதை ஓமத்தை வறுத்து அதுக்கப்புறமா அந்த கிளி கட்டி அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி கொஞ்சம் குறையும். இதில் இப்போ தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்களா, இந்த அளவு தண்ணி ஊற்றினாலே போதும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஆவி வெளியே போகக்கூடாது ஃபர்ஸ்ட் இதை வேக வைக்கும்போது. ஸோ இந்த மாதிரி மூடி வச்சோம்னாலே போதும். இந்த மாதிரி வச்சேன்னா இந்த பானை இல்லை மண் பானை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ கொஞ்சம் வந்து வெளியே ஆவி போகும். ஸோ அதனால வந்து நான் இந்த மாதிரி மூடி வச்சுக்க போகிறேன். ஸோ இனி நம்ம ஸ்டவ்வில் வச்சு இதை வேக வச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்களா, நம்ம வந்து இதை வந்து வேக வச்சாச்சு. ஸோ இது வந்து அந்த ஆவி வரும், அப்போ உங்களுக்கு அந்த ஸ்மெல் தெரியும். அந்த ஸ்மெல் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து ஆவி பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ என்ன பண்ணணும்னா, இது ரெடி ஆனதுக்கு அப்புறமா இதுலேருந்து ஒரு கப், இது நம்ம ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா இதுலேருந்து ஒரு கப் எடுத்து நம்ம வந்து ஒரு அரை கப் வச்சு குடிக்கலாம். ஸோ ஒரு ஆளுக்குன்னா நம்ம ஆஃப் கப் எடுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு. நம்ம கட்டுப்பாட்டை இழந்து ஆவி அங்கே இங்கே பார்த்தீங்களா சைடோட எல்லாம் ஸோ ஆவி பிடிக்கிற ஆழம் வந்துட்டு இருக்கு. வா,
ஹாய் காய்ஸ், எங்க அப்பா வந்து இன்னைக்கு வந்து aavi_pidika_porom போறாங்க. எங்க அப்பா வந்து நேற்றுக்கு தான் வந்தாங்க. ஆமா, அப்பா ஒன்றும் இல்லை. காய்ஸ், இதான் எங்க அப்பா.
ஓகே, பேஷண்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆயாச்சு.
கால் தட்டக்கூடாது.
அச்சு தட்டி விட்டுறாத, அவ்வளோதான்.
கால் தட்டுனா அவ்வளோதான்.
அப்பா எடுக்கிற
அப்பாவுக்கு இது பண்ணலாம், நீ ஃபர்ஸ்ட் உட்காரு.
அதுதான் அப்பா இல்ல வா.
பூதங்கள் உள்ள இருக்குதுங்க பார்த்தீங்களா? இப்பதான் ஆவி பிடிக்கணும். இந்த மாதிரி தான் பெட்ஷீட் எடுத்து மூடிட்டு நம்ம ஆவி பிடிக்கணும். மெயின் விஷயம் என்னன்னா, இதில் வந்து நமக்கு நல்லா வேர்க்கணும். நம்ம அந்த தலைநீர் எல்லாமே இதுலேருந்தே போயிடும். ஒரு 15 மினிட்ஸ் இல்லைனா 20 மினிட்ஸ் இந்த மாதிரி ஆவி பிடிச்சாலே போதும். உங்களுக்கு வந்து ஜலதோஷம் எல்லாமே சரியாயிரும். அந்த தலைநீர் தலைக்கு பாரமாட்டு இருக்கும்ல, அதெல்லாம் சரியாயிரும். ஸோ நீங்களும் வந்து இதை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இவ்வளோ தான் நம்ம வீடியோ இன்னைக்கு எண்ட் ஆகுது. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
Thank you.